அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான புதிய தகவல்களை இந்திய தேர்தல் ஆணையம் இணையத்தில் வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது தேர்தல் ஆணையம் புதிய சில தேர்தல் நன்கொடை பத்திர விவரங்களையும் இன்று தனது இணையதளத்தில் வந்து வெளியேற்றம் செய்திருக்கிறது. அதாவது உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து கடந்த பதினான்காம் தேதியன்று தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் வாங்கியோர் விவரங்களையும் அதனை பெற்ற அரசியல் கட்சிகளினுடைய விவரங்களையும் கொடுக்கப்பட்டிருந்தன. அதன் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றமானது மீண்டும் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அதில் அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முந்தைய தேர்தல் பத்திர விவரங்களையும் வெளியிட வேண்டும் என்று கூறியிருந்தது. அந்த பத்திர விவரங்கள் வந்து ஏற்கனவே பாரத ஸ்டேட் வங்கி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையின் போது தாக்கல் செய்திருந்தது. அந்த பத்திர விவரங்கள் தேர்தல் ஆணையத்திடம் வழங்கப்பட்டன. அதனை பெற்று இன்றைக்குள் அதனை இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி உச்சநீதிமன்றத்திலிருந்து பெற்ற இந்த தேர்தல் பத்திர விவரங்களை தற்போது இணையதளத்தில் தேர்தல் ஆணையமானது வெளியிட்டிருக்கிறது. இதில் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் எந்த அளவுக்கு நன்கொடைகள் பெற்றிருக்கின்றார்கள் என்கிற விவரங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றன. தனித்தனியாக பல்வேறு ஃபைல்களில் இந்த விவரங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இதன்படி பார்க்கும்போது தற்போது முக்கிய அரசியல் கட்சியான ஆளும் கட்சியான பாஜகவுக்கு மேலும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் நன்கொடை கிடைத்திருப்பது வந்து தெரிய வந்திருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு இருநூற்றி பத்து கோடி ரூபாய் அவர்கள் தேர்தல் நன்கொடையாக பெற்றிருக்கிறார்கள். அதாவது மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த நன்கொடைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனை இரு மார்ச் மூ இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பணமாக்கி இருக்கிறார்கள். அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது நிதியாண்டில் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நன்கொடை பெற்றிருக்கிறார்கள். இந்த பத்திரங்கள் பாஜகவுக்கு பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி வந்திருக்கிறது. அதனை இருபதாம் தேதி என்று பணமாக்கி இருக்கிறார்கள். அதே போன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஒரு கோடி ரூபாய் நன்கொடையாக கிடைத்திருக்கிறது. அது மா மே மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி அவர்களுக்கு நன்கொடையாக கிடைத்திருக்கிறது. அதை இருபதாம் தேதி அன்று பணமாக்கி இருக்கிறார்கள். இப்படி பாஜகவுக்கு மேலும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் கிடைத்திருப்பதாக இந்த புதிய பட்டியல் மூலம் தெரிய வந்திருக்கிறது. இப்படி ஒவ்வொரு கட்சிகளுக்கும் வழங்கப்பட்ட விவரங்கள் வந்து அதில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இதிலும் அதிகமாக பாஜகவுக்கு தான் நன்கொடை கிடைத்திருக்கிறது என்கிற விவரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவரங்களை கூடுதல் ஆய்வு செய்தால்தான் வேறு என்னென்ன அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. எந்தெந்த நிறுவனங்கள் வழங்கி இருக்கின்றன என்பது தொடர்பான விவரங்கள் தெரியும். தற்போது பார்க்கும்போது எந்தெந்த கட்சிகளுக்கு தொகை கிடைத்திருக்கிறது என்பது போன்ற விவரங்கள் தான் வந்து மேலோட்டமாக பார்க்கும்போது தெரிய வந்திருக்கிறது. முழு விவரங்களை ஆய்வு செய்தால்தான் அடுத்த கட்ட விவரங்கள் தெரிய வரும். ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.